இந்த உலகத்தில் எல்லாரையும் சமமாக பார்ப்பவர் சிவபெருமான். ஆனாலும் சில ராசிக்காரர்களிடம் சிவன் தனிப்பட்ட அனுக்கிரகம் காட்டுவார் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. அந்த சிவனுக்கு மிகவும் பிடித்த ஐந்து ராசிக்காரர்கள் யாரார்? உங்கள் ராசி இதில் இருக்கா? முழு வீடியோ பாருங்க. ஓம் நம சிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முதலில் விருச்சிக ராசி. இந்த ராசிக்காரர்கள் ராகு, கேது, மறைமுக சக்திகள், தவம், தியானம் இதற்கு மிக நெருக்கமானவர்கள். விருச்சிகம் என்பது மாற்றம், அழிவு, பிறகு புது வாழ்வு. இது சிவனின் தத்துவமே. அதனால்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிவனின் அருள் எப்போதும் துணை நிற்கும். அடுத்தது மகர ராசி. கடுமையான உழைப்பு, பொறுமை, தவம் இந்த மூன்றும் மகர ராசியின் அடையாளம். சிவபெருமானே ஒரு யோகி. யோகியின் குணங்கள் மகர ராசிக்காரர்களிடம் இயல்பாக இருக்கும். அதனால் இவர்களின் வாழ்க்கையில் தாமதமானாலும் சிவன் தரும் வெற்றி நிலைத்ததாக இருக்கும். மூன்றாவது கடக ராசி. அன்பு, கருணை, குடும்ப பாசம் இந்த மூன்றுக்கும் அடையாளம் கடகம். பார்வதி தேவி மீது சிவனுக்குள்ள பேரன்பு போல கடகராசிக்காரர்களும் உறவுகளை உயிராக நினைப்பவர்கள். இதனால்தான் இவர்களின் மனதை சிவன் எளிதாக புரிந்து கொள்கிறார். நான்காவது மீன ராசி. ஆன்மீகம், தியாகம், இறை உணர்வு இந்த ராசிக்காரர்களின் இரத்தத்திலேயே இருக்கும். உலக விஷயங்களிலிருந்து விலகி இறைவனிடம் முழுமையாக சரணடைவது இதுதான் சிவனுக்கு மிகவும் பிடித்த குணம். ஐந்தாவது தனுசு ராசி. சத்தியம், தர்மம், ஞான தேடல் இதற்கே பிறந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சிவன் என்பது ஞானத்தின் உச்சம். அதனால் உண்மையை தேடும் தனுசு ராசிக்காரர்கள் மீது சிவபெருமானின் பார்வை எப்போதும் உண்டு. இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, உண்மையான பக்தி உள்ள ஒவ்வொருவரையும் சிவன் நேசிக்கிறார். உங்கள் ராசி இதிலிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.